ட்ரிப்பு அப்படி அலசிக்கணும். அரைச்சிக்கணும். வழுவழுப்பு தன்மையெல்லாம் வழுவழுப்பு தன்மை போய் நல்லா இந்த மாதிரி வெள்ளையா. தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்போடு வரவேற்பது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட்டின் சார்பாக காரைக்குடி பகுதியைச் சேர்ந்த உங்கள் மேலமாகாணம் நாச்சியப்பன் அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா வித்தியாச முறையில் இன்றைக்கி வந்து மீன் இட்லி சட்டியில் வந்து அவிச்சு இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு வித்தியாச முறையில் வந்து வாழை இலையில மடித்து நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ வந்து எப்படி செய்கிறாங்கிறத நம்ம போய் பார்ப்போம். ஓகேயா?
ஓகே சின்ன டாடி.
சரி, இப்போ வந்து நம்ம போயிட்டு நம்ம மீனை போய் க்ளீன் பண்ணுவோமா?
சரி சின்ன டாடி, வாங்க.
வாங்க க்ளீன் பண்ணுவோம். நல்லா உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா இப்படி அலசணும். அலசினா தான் நல்லா இந்த செதிலு கிதிலு இந்த மேலே உள்ள அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் வழுவழுப்பு தன்மை போய் நல்லா இந்த மாதிரி வெள்ளையா, எப்படி வெள்ளையாக வருதா அந்த மாதிரி வரணும் மீன். மீனுக்கு வந்து கவுச்சி வரக்கும் மஞ்சள் பொடி போட்டு அலசுறோம். சரியா? அப்படி அலசினோம்னா கவுச்சிலாம் போயிடும். ஓகே, எப்படி வெள்ளிக்காசு மாதிரி இருக்கா? மீனை வந்து இந்த மாதிரி 2-3 ட்ரிப்பு அப்படி அலசிக்கணும். மீனை வந்து இந்த மாதிரி வந்து கீறிக்குவோம். அப்போ தான் வந்து மசாலா வந்து நல்லா நம்ம போடுற மசாலா வந்து உள்ளே வந்து மீனுக்குள்ள வந்து இறங்கும். அடுத்து வந்து கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறோம். கல் உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு, வந்துட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். அப்படியே வேண்டிய ஒரு மசாலா வந்து நம்ம வந்து அம்மியில் அரைக்க போகிறோம். இப்போ சீரகம், மிளகு ஒவ்வொரு ஸ்பூனு போட்டிருக்கோம். இதை முதல்ல அரைச்சிக்குவோம். அதுக்கடுத்து புதினா அலசி வச்சுருக்கோம் புதினா, அதையும் அரைச்சிக்குவோம். இது வந்து நம்ம கைப்பிடி அளவுக்கு அரைச்சிக்கணும். புதினா ஃப்ளேவர் இருக்கிறதுனால, புதினா வாடை இருக்கிறதுனால அவ்வளோ மீனுக்கு வந்து அருமையாக இருக்க முடியாது. ஒரு சொலை புளியம்பழமும் கொத்தமல்லியும் போடுறோம் அரைக்கிறதுக்கு. தம்பி ஒரு வாழையில வெட்டி கொடு. ஒரு துண்டு இஞ்சி, 5 பச்சை மிளகாய், ஒரு 10 வந்து வெள்ளைப்பூடு வச்சு அதையும் அரைச்சிக்கிறோம். ஏற்கனவே வந்துட்டு கல் உப்பு வந்து உப்பும் எலுமிச்சம்பழமும் இதில் போட்டிருக்கோம், இதில் மீனில் போட்டிருக்கோம். அதனால் வந்துட்டு இப்போ அரைச்ச மசாலாவுக்கு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம அதையும் அரைச்சிக்கிறோம். தேங்காய் அரைச்சிக்குவோம். தேங்காய் 2 பல்லு. நம்ம வந்து மீன் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை அவிக்க எடுக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து இட்லி சட்டி, இட்லி பாத்திரம் வந்து வைக்கிறோம். இப்போ வந்து மீன் அவிய வைக்கிறதுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்குவோம். அரைச்சி வச்ச புதினா, கொத்தமல்லி, பூண்டு, சீரகம், மிளகு, உப்பு சேர்த்துருக்கோம். இந்த சட்னி வந்து இப்படி வச்சுட்டு மீன் எடுப்போம். இந்த மீனை வந்து இப்படி வச்சிடுறோம். இந்த மீனை இப்படி வச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த என்ன பண்ணுறோம்னா இந்த சட்னியை அப்படி மேலே வச்சிடுறோம். அப்படி வச்சுட்டு அதுக்கடுத்து இப்படி ஒரு இது இப்படி வச்சு இப்படி வச்சு அப்படியே நூலை வச்சு அப்படியே கட்டிடணும். கொண்டாப்பா நூல் எடுப்போம். இந்த மாதிரி வந்து நல்லா நூல் வந்து சுற்றிடுறோம். ஓகேயா? என்னங்க, இப்போ மீன் வந்து வாழை இலையில சுற்றி அந்த புதினா சட்னியோடு நம்ம வச்சுட்டோம். இப்போ மீன் வந்து இந்த மாதிரி அடுக்கிடுவோம். இந்த மாதிரி அடுக்கிட்டு நம்ம இட்லி சட்டியில் வச்சு அவிக்க போகிறோம். சரியா? அப்படியே அவிக்க போகிறோம். இட்லி சட்டியில் வந்து நல்லா தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இப்போ மீன் புதினா சட்னியோடு நம்ம கலந்ததை வாழை இலையில நம்ம கட்டினதை வந்து வச்சு நம்ம வந்து இப்போ அவிய விட்டுறோம். இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் அவிஞ்சா போதும். அருமையாக இருக்கும். அந்த வாழை இலையுடைய இதுங்க இது டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். நம்ம வாழை இலையில மீனை சுற்றி புதினா, கொத்தமல்லி, தேங்காய், சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் நம்ம பச்சை மிளகாயோட அப்படி வச்சது நல்லா வெந்துருச்சு. என்னன்னு பார்ப்போமா?
பாப்போம் சின்ன டாடி.
சூப்பராக வந்துருச்சுல.
ஆமா சின்ன டாடி.
Very nice, super. எப்படி எடுத்துருவோமா?
எடுத்துருவோம் சின்ன டாடி.
சுடுதுமா ஆத்தாய். மீன் நல்லா வாழை இலையில வச்சு நம்ம பேக் பண்ணி இட்லி சட்டியில் வந்து அவிச்சது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த வாழை இலையுடைய டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. நம்ம இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம்னு, தேங்காய், புதினா, கொத்தமல்லி, சீரகம், மிளகு, பூண்டு அதை சேர்த்து நல்லா கார சாரமாக. ஏற்கனவே நம்ம வந்து இதில் என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா, எலுமிச்சம்பழமும் உப்பும் நம்ம மீனில் வந்துட்டு ஊற வச்சுருக்கோம் அரை மணி நேரம். அதோடைய டேஸ்ட்டே வந்து பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆயில் கீல் எதுவுமே சேர்க்கலை. இதில் வந்து நம்ம வந்து சேர்த்து நம்ம சாப்பிடக்கூடிய வந்து சப்பாத்தி, ப்ரெட்டு, நான் இந்த மாதிரி வந்துட்டு உணவு வந்து நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். நமது வில்லேஜ் ஃபுட் ஹெல்த் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
நமது வீடியோ உடனே கொண்டு தெரிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.